Sivakarthikeyan அடுத்தடுத்த படங்களில் ஒப்பந்தமாகியிருப்பது பத்தி நாம இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசலாம். தற்போது அவர் பராசக்தி மற்றும் மதராசி ஆகிய இரண்டு படங்களில் தீவிரமாக நடித்து வருகிறார். இந்த இரண்டு படங்களுக்கு பிறகு அவர் நடிக்கவிருக்கும் அடுத்த இரண்டு படங்களின் விவரங்கள் வெளியாகி ரசிகர்களிடம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. குட் நைட் படம் மூலம் ரசிகர்களின் மனதை வென்ற இயக்குனர் விநாயக் சந்திரசேகர் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கவிருப்பது மிகவும் சுவாரஸ்யமான விஷயம். குட் நைட் திரைப்படம் குடும்ப கதையையும் நகைச்சுவையையும் இயல்பாக கையாண்டு வெற்றி பெற்றது. அதேபோல இந்த படமும் குடும்பங்களை கவரும் ஒரு கதையாக இருக்குமென எதிர்பார்க்கப்படுகிறது. விநாயக்கின் கதை சொல்லும் பாணியும் சிவகார்த்திகேயனின் நகைச்சுவை கலந்த நடிப்பும் ரசிகர்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். டான் படத்தோட மெகா வெற்றிக்கு பிறகு சிபி சக்கரவர்த்தி மீண்டும் சிவகார்த்திகேயனுடன் இணைகிறார். டான் திரைப்படம் கல்லூரி மாணவனின் நகைச்சுவையான வாழ்க்கையையும் தந்தையுடனான எமோஷனல் பந்தத்தையும் பேசினது. இந்த புதிய படத்திலும் சிபி சக்கரவர்த்தி ஒரு வித்தியாசமான கதைக்களத்துடன் வருவார்னு ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்காங்க. இந்த இரண்டு படங்களுக்கும் இசையமைப்பாளர் சாய் அபயங்கர் இசையமைக்கப் போறார்னு தகவல் வெளியாகியிருக்கு. குட் நைட் படத்துல அவருடைய இசை நல்லா பேசப்பட்டுச்சு. அதே போல அவர் இந்த படங்களுக்கும் இசையமைப்பது படத்துக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். ஃபேஷன் ஸ்டூடியோஸ் நிறுவனம் இந்த இரண்டு படங்களையும் தயாரிக்கிறது படத்தோட தரத்துக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குது. இந்த புதிய கூட்டணியும் படங்களும் சிவகார்த்திகேயனுக்கு அடுத்தடுத்து பெரிய வெற்றிகளை கொடுக்கும்னு நம்பலாம். நீங்க இந்த இரண்டு படங்களையும் எப்படி எதிர்பார்க்கறீங்க?